விடிய காலையில கல்யாண மண்டபத்துல இருந்து ஒரு பஸ் ஊருக்குள்ள வந்துச்சு. ஒவ்வொருத்தங்களா இறங்கி அவங்க வீட்டுக்குள்ள போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த பஸ்ல இருந்த பொண்ணு மாப்பிள்ள, அவனுடைய வயசான அப்பா அம்மா, தங்கச்சி யாரும் பஸ்ஸை விட்டு இறங்கவே இல்ல. நாம பஸ்லயே உட்கார போறோமா? எனக்கே புகுந்த வீட்டை பார்க்க வேண்டாமா அப்படின்னு மம்தா கேட்ட கேள்விக்கு யாருமே எந்த பதிலும் கொடுக்காம பாத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன இப்படி பாக்குறீங்க? ஏதாவது பதில் சொல்லுங்க. வாங்க நாம எல்லாரும் வீட்டுக்கு போலாம். அண்ணி, இதுதான் உங்களுடைய புகுந்த வீடு. நமக்கு வீடுன்னு எதுவுமே இல்ல. அதை கேட்டது மம்தாவுக்கு தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சுது. புகுந்த வீடே பஸ் அப்படின்னா வாழ்க்கை பூரா இந்த பஸ்லயேவா குடும்பத்தை நடத்துறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. உண்மையிலேயே நடந்தது என்ன அதை தெரிஞ்சுக்கணும்னா கதையில இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய் பார்க்க வேண்டியிருக்கு. கஜோதர் சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீட்டுல அவனுடைய அப்பா அம்மா தங்கச்சி கூட வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவங்க ரொம்பவும் ஏழை குடும்பம். கஜோதர் ஒரு பஸ் டிரைவர் தான்.
வாங்க வாங்க, ராம்புரம் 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 ராம்புரம், வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க. ராம்புருக்கு போவீங்களா? உங்களுக்கு என்ன காது கேட்காதா? எவ்வளோ ஜோராக கற்றுக்கிட்டே இருக்க, கேட்காதா உங்களுக்கு? நீங்கள் எப்படி தான் பேசுவீங்களா? ஆ, இந்த பஸ்ஸு தான்னு நான் கன்ஃபார்ம் பண்ணேன். சரி வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, பஸ்ஸில் நனைஞ்சிருச்சு, சீக்கிரம் வாங்க. கண்டக்டர் டிரைவர் ரெண்டு வேலையும் நானே பார்க்கணும். ச்சே.
அவன் பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல அவன் ராம்பூருக்கு வந்து சேர்ந்தான்.
வாங்க ராம்புரம், இறங்குங்க.
அப்படி எல்லாரும் பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே கஜோதரும் பஸ்ஸை விட்டு இறங்குனா அவன் குடிசைக்கு பக்கத்துல அந்த பஸ்ஸை விட்டுட்டு குடிசைக்குள்ள போனான். உள்ள போய் பார்த்தா பூசாரி உட்காந்துக்கிட்டு இருந்தாரு.
அட சாமியார் நீங்களா? நாங்கள் ஒரு ஹோமமும் பண்ணலையே, நீங்கள் எதுக்கு வந்தீங்க? ஆ? கஜோதர், நான் ஹோமம் பண்ண வரல. உனக்காக நான் ஒரு பொண்ணை பார்த்துருக்கேன். இப்போ நல்லா சம்பாதிக்கிற பஸ் டிரைவரா இருக்க, கல்யாணம் பண்ணிக்கோ. உன் தங்கச்சிக்கு கூட கல்யாணம் பண்ணி வைக்கணும் இல்ல? அட நானே வாடகைக்கு பஸ்ஸை வாங்கி ஓட்டினே இருக்கேன், நான் பஸ் ஓனர் இல்லை.
இங்க பாருப்பா, உன்னை விட ஏழை பசங்க எல்லாம் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு போய் சேரலான்னு தான் நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, நீங்கள் இப்படி பேசிட்டே இருப்பீங்க, அதனால தான் நீங்கள் கேட்குறதெல்லாம் நான் சும்மா கேட்டுனே இருக்கேன். ஆ சரி சரி, வாங்க வாங்க சாமியார், நம்ம பஸ்ஸில் உக்காந்து போய் பொண்ணு பார்க்கலாம் வாங்க. அட நீ குதிரையில போகணும்பா, ராத்திரி ஆயிடுச்சு, வா நம்ம காலையில போகலாம். அட அப்படியெல்லாம் இல்லை, நான் டிரைவரு, எனக்கு டைம் கிடைக்கணும்னு தெரியல. நாம் ஒன்று பண்ணலாம், இப்போவே நம்ம இப்போ போயிடலாம்.
அப்படி எல்லாருமே சீக்கிரமா ரெடியானாங்க. எல்லாரையும் பஸ்ல உட்கார வச்சுக்கிட்டு பொண்ணோட வீட்டுக்கு பஸ்ஸை எடுத்துக்கிட்டு போனான். பொண்ணோட பேரு மமதா. ரெண்டு குடும்பத்துக்கும் பிடிச்சு போனதுனால கல்யாணம் நிச்சயமாச்சு. மெதுவா மெதுவா கஜோதருக்கு கல்யாணம் அப்படிங்கிற விஷயம் ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சுது. எல்லாருக்கும் அந்த குடும்பத்தை நல்லா தெரியும். இது இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல ஒரு பெரிய தலைவர் இருந்தாரு.
மடிஞ்சி, நான் கேள்விப்பட்டேன் நாளைக்கு கஜோதர் வீட்டுக்காரங்க வராங்கன்னு சொன்னாங்க. அடா நீங்க என்ன சொல்றீங்க சொல்லுங்க? கல்யாணத்தை பத்திரிக்கை வச்சிருக்கான்ல, நம்ம போகணும். அட கல்யாணமே நடக்காது, அங்க ஊர்வலத்துக்கு போய் என்ன பண்றது? ஆ ஆ எனக்கு ஒன்றும் புரியல. முனிம்ஜி யோசி, கஜோதர் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணுமே பண்ணல. அவங்க அம்மாவுக்கு கூட உடம்பு சரியில்லாம போச்சு. அந்த ஆபரேஷன் பண்றதுக்கு என்கிட்ட அஞ்சு லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருந்தா. இப்போ வரைக்கும் அவன் கொடுக்கவே இல்லை. இப்போ அவன் பஸ் டிரைவர் ஆயிருக்கான், கல்யாணம் பண்ணிக்க போறான். அப்படின்னு அவன்கிட்ட நிறைய காசு இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி அவன்கிட்ட காசை வாங்கி ஆகணும் எப்படியாவது. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அவ காசு கொடுக்க மாட்டான். ஆமாம் ஆமாம், கடன் கொடுக்கும்போது அவன் கடனை திருப்பி தரலன்னா அவன் வீடு அப்புறம் நிலம் எல்லாமே உங்களுக்கு தான் சொந்தம்னு நீங்கள் எழுதி வாங்கினீங்களா? இப்போ நேரம் வந்தாச்சு, சொல்லுங்க, வீட்டை பறிச்சிடலாமா? சரி சரி, இன்னைக்கு சாயங்காலம் உன் கூட நான் அங்க வீட்டுக்கு வரேன். அவ காசு கொடுத்துட்டான்னா ஒன்றும் பண்ண வேணாம், இல்லைன்னா முடிச்சிடலாம்.
சாயந்தரம் பஸ்ஸை ஓட்டி முடிச்சிட்டு கஜோதர் வீட்டுக்கு வந்தப்போ அந்த ஊரோட தலைவர் அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு.
பாரு கஜோதர், இப்போ வரைக்கும் நான் உங்ககிட்ட ஒண்ணுமே சொல்லல. ஆனா இன்னைக்கு அக்ரிமெண்ட்டு முடிய போகுது. இன்னைக்கு என் காசை திருப்பி நீ கொடுத்துடணும். இல்லைன்னா இந்த வீடு அப்புறம் உன்னோட நிலம் எனக்கு சொந்தமாயிடும். அட தலைவரை, இவ்வளோ காசு திடீர்னு எப்படி கொடுக்க முடியும்? இப்போ தான் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி நான் பஸ்ஸை ஓட்டிக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சம்பாரித்து நான் உங்களோட கல கடனை கட்டிடுறேன். ஆனால் இந்த பேப்பரில் இன்னைக்கு வரைக்கும் தான் நேரத்தை போட்டிருக்கு. காசு இல்லைன்னா காலி பண்ணு. தலைவர், எல்லாருமே ஒரே ஒரு குடும்பம் மாதிரி இந்த ஊர்ல வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். கொஞ்சம் நீங்க எங்க மேல நம்பிக்கை வைக்கலாம்ல? குடும்பம் மாதிரி பார்த்துதான் இன்னைக்கு வரைக்கும் நான் சும்மா ஒண்ணுமே கேட்கல. ஆனா சட்டம்னு ஒண்ணு இருக்கு இல்ல? ஆ? காசை திருப்பி கொடுத்துரு, இல்லைன்னா நான் வீட்டை ஜப்தி பண்ண வேண்டியது இருக்கும். முனிமு, இவங்களுக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் அதிகமாகவே கொடுக்கலாம்.
அப்படின்னு சொல்லி ஊர் தலைவர் அங்கிருந்து போயிட்டாரு. கஜோதரோட குடும்பம் பயப்பட ஆரம்பிச்சுது. அண்ணா, நாளைக்கு உங்களுக்கு கல்யாணம். இன்னைக்கு வீடு போச்சுன்னா கல்யாணம் நின்னு போயிடாதா? அவ நினைச்சபடியே நடந்துச்சு. ஊரோட தலைவரோட ஆட்கள் வந்தாங்க. வீட்டுல இருக்கிற பொருட்களை எல்லாத்தையுமே வெளியில தூக்கி போட்டுட்டாங்க. கஜோதர் அவனுடைய குடும்பத்தோட சேர்ந்து அந்த பஸ்ல பொருட்களை எல்லாத்தையும் வச்சு அந்த ஊரை விட்டே வெளியில வந்துட்டான். அவங்க கிட்ட வேற வழியும் இருக்கல. அப்படி அடுத்த நாள் கல்யாணமும் அவங்களோடது நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த விஷயம் எல்லாமே மம்தாவுக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு. இதுதான் விஷயமா? கவலைப்படாதீங்க, இப்ப நானும் உங்க குடும்பத்தை சேர்ந்தவதான், எல்லாத்தையும் நானும் பங்கு போட்டுக்கிறேன் அப்படின்னு அவ பஸ்ல வாழ ஆரம்பிச்சா. அடுத்த நாள் காலையில,
இந்த பஸ்ஸு எந்த இல்ல, நான் காசு சம்பாதிக்க இந்த பஸ்ஸை நான் கண்டிப்பா ஓட்டியாகணும். ஆனா இந்த பஸ்ஸையும் தலைவர் விட மாட்டாங்களே.
நீங்க பஸ் எடுத்துக்கிட்டு போங்க, நாங்க காட்டுலயே இருந்துக்கிறோம். மருமகளே, நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா. உன் இடத்துல யார் இருந்தாலும் எவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்களான்னு தெரியாது. ஆமா நீ உண்மையிலே நீங்க ரொம்ப நல்லவங்க. இந்த மாதிரி கஜோதர் பகல் பூரா பஸ்ஸ ஓட்டிக்கிட்டு இருந்தான்.
ராத்திரி நேரம் எல்லாரும் பஸ்ல தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. பல மாசங்கள் இப்படியே போச்சு. அப்ப ஒரு நாள் பஸ்ஸோட ஓனர் சொன்னாரு,
கஜோதர், பஸ்ஸை நிறுத்தி வைக்க நான் பிளாட்டை வாங்கியாச்சு. நல்லா பஸ்ஸை ஓட்டணும், அப்புறம் இங்கேயே நிறுத்திடணும். உன் வீட்டுக்கு நீ எடுத்துட்டு போக தேவையில்லை.
கஜோதர் அது கேட்ட உடனே ரொம்பவும் கவலைப்பட்டான். பஸ்ஸே இல்லைனா அவனுக்கு வீடே இல்லையே. அதனால வேற வழி இல்லாம முதலாளி கிட்ட எல்லாத்தையுமே அவன் சொன்னான்.
முதலாளி, என் பொண்டாட்டி காட்டுல து- த- தவிச்சுக்கிட்டே இருப்பா. பஸ்ஸை நான் எடுத்துட்டு போலேன்னா அப்புறம் அவ எங்கே இருப்பா? இந்த பஸ்ஸு தான் அவளுக்கு புகுந்த வீடு. ஐயோ, இத பத்தி நீ சொல்லவே இல்லையே. ஆ, கல்யாண நாள உன்னோட வீடு எல்லாத்தையும் அவன் பறிச்சுட்டானா? இத பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லையே. எல்லா டிரைவர் என்னோட குடும்பம் மாதிரி தான். நீ வந்ததும் ரெண்டு பஸ் இப்போ நாலு பஸ்ஸா மாறி இருக்கு. என் வேலையோ நல்லபடியா நடக்குது. நான் உனக்கு காசு கொடுக்குறேன். அந்த தலைவர் மூஞ்சில வீசு. உன்னோட வீட திரும்ப வாங்கு. முதலாளி, இப்போ நீங்க எனக்கு சாமி மாதிரி. நான் உங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெ- தெரியல. அட, நன்றி எல்லாம் சொல்ல தேவையில்லை. நான் கொடுக்குற காசு நீ திருப்பி கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தா போதும். இப்போ நீ போகலாம். உன்னோட பொண்டாட்டிய வீட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு போ. இப்படியெல்லாம் வெளியே விடவே கூடாது. உன் வீடையும் சரியாக்கிக்கோ. அதுக்கப்புறம் நீயும் ஒரு பஸ்ஸை வாங்கு. என்னோட டிரைவர்ஸு டிரைவர்ஸாவே இருக்கக்கூடாது.
அன்னைக்கு ராத்திரியே கஜோதர் ஊர் தலைவருக்கு அவன் வாங்கியிருந்த பணத்தை கொடுத்தான். வீட்டை மீட்டெடுத்தான். அன்னையில இருந்து அவனுடைய குடும்பம் அந்த வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்துச்சு.
அது குளிர்காலம். சில்லுன்னு வர இந்த காத்து வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருந்தவங்கள கூட நிம்மதியாவே தூங்க விடல. பாவம், எல்லாருக்கும் ரொம்ப குளிரா இருந்தது.
இந்த குளிர்காலம் ரொம்ப என்ஜாய் பண்ற மாதிரியே இருக்குல்ல. இந்த குளிரால இந்தியா சுவிட்சர்லாந்து மாதிரியே ஆயிடுச்சுல்ல. ஆமா, நீ சரியா தான் சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா என்ன மாதிரி வயசானவங்களை யோசிச்சு பாரேன். நாங்க குளிர்ல எவ்வளோ நடுங்கிட்டு இருக்கோம்னு உனக்கு தெரியுமா? ரொம்ப குளிருதுப்பா. சரியா சொல்றீங்க. இந்த குளிர் அடிக்கிறதால எனக்கும் கூட நடுக்கமா இருக்கு. இங்க செம்ம குளிரு. சரி வாங்க, ஒன்று பண்ணுவோம். நம்ம ஒன்னா சேர்ந்து குளிர் காயலாமா? ஆ, கண்டிப்பா குளிர் காயலாம். வாங்க வாங்க.
எல்லாரும் மக்ரன் சித்தப்பாவோட கடை வெளிய உட்கார்ந்துகிட்டு டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப பணக்கார வீட்டு மருமகளோட வரவேற்பு நடந்துட்டு இருந்தது.
மாமா, தாகூர் குடும்பம் இவ்வளோ பெரிய குடும்பம். ஆனா அவங்க தனித்தனியா பிரிஞ்சிருக்காங்க போல இருக்கே. ஒருத்தங்க கிராமத்தோட ஒரு பக்கத்துல இருக்காங்க, அப்புறம் இன்னொருத்தங்க இன்னொரு பக்கம் இருக்காங்க. அவங்க இப்ப ஏதோ விருந்து வைக்கிறாங்க போல இருக்கு. ஆமா, அது நிஜமாவே ரொம்ப பெரிய குடும்பம் தான். ஆனா ஒவ்வொரு பர்த்டே அன்னைக்கும் அவங்க ஒன்று சேருவாங்க, அப்புறம் பெரிய விருந்து வைப்பாங்க. இப்ப அங்க யாரோ ஒருத்தருக்கு கல்யாணம் போல இருக்கே.
இந்த குடும்பம் தான் அந்த ஊர்லயே ரொம்பவே பணக்கார குடும்பமா இருந்தது. அந்த வீட்டோட ஓனராகிய ரன்வீர் சிங் அவரு ஊரோட சர்பஞ்ச் கூட. அந்த மஹலுக்கு வெளியோ
எனக்கும் இதை பத்தியெல்லாம் ஒண்ணுமே புரியலப்பா. அந்த வீட்டுக்கு புதுசா ஒருத்தங்க வந்தாங்கன்னா எப்படி இருப்பாங்க? இவ்வளோ பேரோட அவங்களால எப்படி ஒண்ணா வாழ முடியும்? யாருக்குமே பழக்கம் இருக்காதே.
மாமா, இதனால நீங்க ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? அந்த வீட்டுக்கு வர மருமக தான் அதை பத்தி கவலைப்படணும். அது பெரிய குடும்பம், அவங்க எப்படியாவது சமாளிச்சுப்பாங்க.
ராதா சிட்டில பிறந்து வளர்ந்த பொண்ணு. அது மட்டும் இல்லாம இவ்ளோ பேர் இருக்கிற வீட்ல அட்ஜஸ்ட் ஆகுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த வீட்ல அவளுக்காக ஐம்பது பேரு பெண் பிள்ளைகள் இருப்பாங்க. போதும் போதும், ரொம்ப வரவேற்றுட்டீங்க. ஐம்பது பேரும் உங்க உங்க வழியில அவங்கள வரவேத்துட்டீங்க, இதுவே போதும், சரியா? அடவா, எவ்ளோ பெரிய வீடு, ரொம்ப அழகா இருக்கு. அட, இந்த லைட்ஸை பார்த்து எவ்ளோ நல்லா இருக்குன்னு. ம், இது வரைக்கும் கனவுல தான் இந்த மாதிரி வீடை பார்த்திருக்கேன். பார்க்கவே அவ்ளோ அழகா இருக்கு. வெளிய குளிரா இருக்கு, இங்க அப்படி இல்லையே. என்ன அண்ணி, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? இல்ல, இந்த ஜெனரேஷன்ல கூட மாமா ஐம்பது பேரை பெத்திருக்காங்கன்னா எப்படின்னு யோசிக்கிறேன். கவலைப்படாதீங்க, சும்மா ஜோக் பண்ண. ஆ, நாங்க கூட ஜோக் டைப் தான், விடுங்க. ஆமாமா, நீங்களும் மாமா பிளட் தானே. அவரோ ஃபன் வேல தான் ஐம்பது பேரை பெத்தெடுத்துட்டாரு போல இருக்கே. என்ன சொல்றீங்க? இந்த மாதிரி ராதாக்கு எல்லா பக்கமும் வெறும் பாசம் தான் கிடைச்சிட்டு இருந்தது. நீங்க எல்லாரும் என்ன எதுக்காக அப்படி பாக்குறீங்க? ஒன்னும் இல்ல அண்ணி. இங்க பாரு ராதா, இங்க இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஐம்பது பேர் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இஷ்டம் கஷ்டம் இருக்கும். அது தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன்னா இந்த வீட்ல இருக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும் உனக்கு. நான் எல்லாமே புரிஞ்சுக்க ட்ரை பண்றேன். என்ன ஐம்பது பேரும் அவளை இப்படி நிக்க வச்சு பேசிட்டே இருப்பீங்களா? போங்கம்மா, நீ போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நாளைக்கு காலையில எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரெஸ்ட் எடுக்க அனுப்பிடுறாங்க. அவளும் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள் காலையில சீக்கிரம் எந்திரிச்சிடுறா. அதுக்குள்ள என்ன ஆச்சுன்னா, அடடா சீக்கிரம் எந்திரிச்சிட்டீங்களா, நல்லதா போச்சு. காலையிலேயே பிளாக் டீ குடிக்கிறது எனக்கு பழக்கம். ஆ, இதோ இப்பயே செஞ்சு கொண்டு வரேன், சரிங்களா, வெயிட் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் அவங்களுக்காக டீ செஞ்சு கொண்டு போறாங்க. கொடுத்தாங்களோ இல்லையோ இன்னொரு பொண்ணு வந்துடுறா. ஆ அண்ணி, நான் இப்பதான் எந்திரிச்சேன், நான் குளிக்க போறேன், என் ட்ரெஸ் ரூம்ல இருக்கு, கொஞ்சம் ஐரன் பண்ணி வச்சிடுறீங்களா? ஆ சரி, நான் இப்பவே ஐரன் பண்ணி வச்சிடுறேம்மா. ம் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஐரன் பண்ணி முடிச்சிட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு வெளியே வரா. அதுக்குள்ள மூணாவது வந்துட்டு அவ சொல்ற வேலையும் செய்யறா. இவங்க வேலையெல்லாம் முடிஞ்சதுன்னா கொஞ்சம் மொட்டை மாடியில துணி காய போட்டுக்கிறேன், கொண்டு வரியாமா? ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் ஒரடியா உண்டியா செய்ய ஆரம்பிக்கிறான். அதுவும் அவளுக்கு எவ்வளவு வேலை செய்யறது பழக்கமே இல்ல. இதே மாதிரி அவளை நிறைய வேலை செய்ய வைக்கிறாங்க. அவளும் கஷ்டப்பட்டு எதுவும் சொல்ல முடியாம எல்லா வேலையும் எல்லாரும் கேக்குற மாதிரி செஞ்சு கொடுக்கறா. அண்ணி, மொத பொண்ணா இல்ல பையனா?
மொத பொண்ணுதான், ஏன்னா பொண்ணு இல்லைன்னா பையனே பொறுக்க முடியாது இல்லையா? ஆ, அதுக்குள்ள அவங்க மாமியார் வராங்க. என்ன அவளை நிக்க வச்சு இப்படி பேசிட்டு இருப்பீங்களா? அவ போய் தூங்கட்டும், போமா நீ போய் படு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இப்படியே அவங்க ரொம்ப நாள் அவளை கவலைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் கண்டுக்காம ரொம்ப நாள் இப்படியே கடந்து போகுது. ஒரு நாள் அவங்க எல்லாரும் நியூஸ் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க ஊர்ல பயங்கரமான புயல் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. ஊர்க்காரங்க யாருமே வெளியே வரக்கூடாது, எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்றாங்க.
பாருங்க, வீட்ல இருந்து வெளியே வரதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு. ஸ்கூலையும் கூட மூடிட்டாங்க. யாரும் வீட்டை விட்டு வெளியே வராதீங்க. வெளியில பயங்கரமான புயல் வரப்போகுது.
ஊர்ல பிரச்சாரம் பண்ணி இந்த எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கும் தெரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பெரிய வீட்ல கூட அந்த பணக்காரங்க இந்த புயலுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ரெடி பண்ணுவாங்க. எல்லா கதுவும் விண்டோவும் எல்லாம் சாத்திடுறாங்க. ஆனா புயல் ரொம்ப பயங்கரமா இருந்தது.
அவர் வானிலையை சொல்லி முடிச்சிட்டு போன உடனே பாருங்க, இப்ப புயலும் ஆரம்பிச்சிருச்சு. இப்ப ரோடோரம் இருக்கிறவங்களோட நிலைமை என்ன ஆகும்?
நாம தைரியமா இருக்கணும், அந்த கடவுள் கைவிட மாட்டாரு. அந்த ஊர்ல ரொம்ப பயங்கரமான புயல். அது மட்டும் இல்லாம மூணு நாளைக்கு அவங்களால தாங்க முடியல. அது மட்டும் இல்லாம சடனா ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ஊரு நடுவுல இருக்க ஒரு பெரிய மரம் கீழே விழுந்துடுது.
ஐயோ கடவுளே, நம்ம கிராமத்துல இருந்து யாரும் தப்பிக்க முடியாது போல இருக்கே. ஒரு பாறை வந்து இடிச்சிருச்சு. அதனால நம்ம ஊர்ல இருக்கிற நிறைய பேர் வீடையே இழந்துட்டாங்க.
அது கேட்ட உடனே எல்லாருமே ரொம்ப பயந்து போறாங்க. என்ன பண்றதுன்னு புரியாது. அதுக்கப்புறம் அந்த வீட்டு மருமக மட்டும் ரொம்பவே தைரியமா இருப்பா. எல்லாருக்கும் தைரியம் சொல்வா. அதுக்கப்புறம் சொல்றா, இங்க பாருங்க அக்கா, நாம எல்லாரும் சேர்ந்து ஏதாவது பண்ணணும். இது நம்ம குடும்பம், நாம நினைச்சா என்ன வேணாலும் சாதிக்க முடியும். நாம என்ன பண்ண முடியும் ராதா? நான் சொல்றேன். அப்புறம் அவங்க எல்லாருக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு அவ சொல்றா. அப்புறமா எல்லாரும் வீட்டுக்குள்ளவே இருக்காம எல்லாரும் கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறம் ஊர் ஜனங்கள்ல கஷ்டப்படுறவங்க, அந்த வீட்டுக்குள்ள மாட்டிட்டு இருக்கிறவங்க எல்லாரையும் காப்பாத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி புயல் வந்தா இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் எல்லாரும் சேர்ந்து இருந்து போராடினா அது ஜெயிக்க முடியும்னு சொல்றா.
ஆ பசங்களா, நீங்க பண்ணதை யாராலையும் பண்ண முடியாது. இந்த தாகூர் குடும்பம் உங்களுக்கு ரொம்ப நன்றி உள்ளவங்களா இருப்போம்.
அந்த புயல் முடிஞ்ச பிறகு ஊருக்காரங்க எல்லாருமே அவங்க குடும்பத்துக்கே ரொம்பவே நன்றி தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஐம்பது பேரும் சேர்ந்து ரொம்பவே நல்ல விஷயத்த பண்ணி நிறைய பேரை காப்பாத்திருப்பாங்க. என்ன வேணாலும் சாதிக்கலாம்னு ப்ரூவ் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர்ல ராதா அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பெரிய மரியாதை.
Thanks for watching.